Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அடுத்த எல் கிளாசிகோ மேட்ச் தான் வந்து அடுத்ததான் நடக்க போகுது. அஹ் மும்பையோட ஒரு மேட்ச் முடிஞ்சது, அதை தொடர்ந்து ஆர்சிபியோட ஒரு மேட்ச். ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைய போகுது? ரெண்டு பேரும் ஒரு வெற்றியிலேருந்து வரும்போது அவங்களுக்கான அடுத்த வெற்றியின் தேடல தான் இருப்பாங்க. இந்த மேட்சோட ஸ்குவாட் எந்த மாதிரி இருக்க போகுது, என்ன சேஞ்சஸ் இருக்க போகுது, அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க.
சார், சிஎஸ்கே ஒரு வெற்றி, ஆர்சிபி ஒரு வெற்றி. இப்போ CSK Vs RCB, இந்த வெற்றி யார் பக்கம் போகும்?
சி மேட்ச் வந்து கண்டிஷன்ஸ், டீம் காம்பினேஷன் அண்ட் வந்து எப்படி அவங்க வந்து செட்டப் அப்படின்னு பார்க்கும்போது அவுட் ரைட்டாவே சொல்லிடலாம், இது வந்து சிஎஸ்கேவோட மேட்ச் தான். CSK match to lose. ஏன்னா ஆர்சிபி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் இங்க சென்னையில ஜெயிச்சதே கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டு மொதல் எடிஷனுக்கு அப்புறம் இங்க வந்து சென்னையில ஜெயிச்சதே கிடையாது.
அந்த சரித்திரத்தை அந்த சரித்திரத்தை மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இல்லையா?
நியரஸ்ட் அவங்க அது இப்போ இருக்கிற மாதிரி தெரியவே தெரியல. ஏன்னா சென்னைன்னு வரும்போது அவங்க ரொம்ப வந்து அவங்க சூப்பரான வருஷத்துலயே வந்து சென்னையில தான் முதல்ல கேவலமா வந்து கொஞ்சம் ஆடுவாங்க. அங்கதான் வந்து திடீர்னு ஒரு போலரை மாத்துவாங்க, திடீர்னு அவர் போலர் நோ பால் போடுவாரு, திடீர்னு அவரோட பேட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஓவரே வந்து நான் வந்து சுத்துறேன், கண்ணை மூட்டு சுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டா வந்து கட் ஷாட் ஆட போவாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காமெடியை வந்து அவங்க கன்சிஸ்டன்டா இந்த டைம்ல எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. That shows that அவங்களோட அந்த ப்ரிப்பரேஷனோ அவங்களோட ரிசர்ச்சோ அவங்க ஸ்ட்ராட்டஜியோ வந்து தப்பா தான் போயிட்டு இருக்குன்னு. இது பதினெட்டாவது வருஷம், பதினெட்டுக்கு பதினெட்டாவது வருஷம். இந்த வருஷம் அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு பார்த்தா எனக்கு அந்த பக்கம் ஒரு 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 நம்பிக்கை அளிக்கிற மாதிரி ஒரு விஷயம்னா ஆர்சிபியோட setup, bowling setup looks comfortable. இங்க சென்னை பிச்சில் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு புவி இருக்கிறாரு, ஒரு ஜேக்கப் பெத்தல் இருக்கிறாரு, ஒரு குருணால் பாண்டியா இருக்கிறாரு. தென் உங்களுக்கு தேவைப்பட்டா வந்து எப்படி நீங்க பத்திரானா யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி அதே மாதிரி பத்திரானா மாதிரி சிம்லர் போலிங் ஆக்ஷன் நுவான் துஷாரா இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு அவங்க சைடு. ஸோ ஸ்பின்னுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையும் வந்து அந்த பக்கம் இல்லை. சுயாஷ் சர்மா எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறாங்க, பிரச்சனையே கிடையாது. கல்கட்டாலே வந்து அவங்க ஸ்பின்னை வச்சு தான் சோக் பண்ணாங்க. அவங்கள பிடிச்சி வந்து கல் அந்த அந்த கேகேஆர் வந்து அவங்க சோக் எப்படி பண்ணாங்கன்னா ஸ்பின் வச்சு தான். குருணால் பாண்டியா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சுயாஷ் சர்மா ரன்ஸ் போனாரு, இல்லைன்னே சொல்ல தாறுமாறா ரன்ஸ் கொடுத்தாரு. பட் இருந்தாலும் லிவிங்ஸ்டனை வச்சுலாம் வந்து கேம் கொஞ்சம் இந்த சோக்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க. பட் இங்க யாரை ஃபேஸ் பண்ணணும்னா அவங்களோட பேட்டர்ஸ் ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர Jadeja, நூர் அஹமத். இது தவிர்த்து அவங்களுக்கு வந்து பெஞ்சில் வந்து ஸ்ரேயாஸ் கோபாலையும் வச்சிருக்கிறாரு. Who is also வந்து இந்தியன் டொமஸ்டிக் சர்க்கியூட்ல வந்து நல்ல பேர் இருந்த பிளேயர், பல IPL ஃப்ரான்ச்சைஸ்ல ஆடின player, Mumbai Indians title winning ஸ்குவாட்ல இருந்து இருக்கிறாரு, ஆர்ஆர்ல இருந்தாரு. என்ன அவரோட ஸ்பெஷாலிட்டினா Virat Kohli யை வந்து அதிகமா எடுத்த ஒரு ஸ்பின்னர்ஸ்ல அவரும் ஒருத்தர். IPL வந்து Virat Kohli யை விக்கெட் எடுத்த முக்கியமான ஸ்பின்னர் எடுத்தோம்னா அதுல ஸ்ரேயாஸ் கோபால் கண்டிப்பா இருப்பாரு. ஸோ இதெல்லாம் இவங்க சிஎஸ்கே வச்சிருக்கிறாங்க. மும்பை கூட நம்ம பார்த்தோம், மும்பை கூட அந்த ஸ்பின் சோக்கை போட்டு தான் முடிச்சாங்க. ஸ்பின் சோக்கை வச்சுதான் வந்து அவங்க வந்து முடிச்சாங்க.
ஸோ இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஸ்பின் சோக், அதே மாதிரி ஒரு சிமிலர் ஸ்பின் சோக்கை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஆர்சிபி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, இங்க இந்த ஸ்பின்னர்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டா ஆர்சிபி ஸ்பின்னர்ஸ் இந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து ஐநூத்தி சொச்சம் விக்கெட் எடுத்த ஒரு அஸ்வின், இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஐநூ அஸ்வின் இருக்கிறாரு. தென் இதே வந்து ரவிச்சந்திரன் Jadeja ஒரு முந்நூறு விக்கெட் மேல எடுத்த ரவீந்திர Jadeja இருக்காரு. நூர் அகமது எல்லா டி டுவெண்ட்டி லீக்லயும் விளையாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருக்காங்க. இவங்களை ஃபேஸ் பண்ற பேட்டர்ஸ் அங்க யார் இருக்காங்கன்னா, ஸ்பின் பேஷனா நம்ம வந்து ஒருத்தர் தான் சொல்ல முடியும், Rajat Patidar மட்டும் தான் இருக்கிறாரு. வேற யாருமே வந்து ஸ்பின் அந்த அளவு அட்டாக் பண்ணி அடிக்கிற மாதிரி பிளேயர் கிடையவே கிடையாது.
படிக்கல் படிக்கல் படிக்கல்
படிக்கல் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி ஆடுவார், அடிக்கிற பிளேயர் கிடையாது. படிக்கல் உங்களுக்கு வந்து run ball run ball thirty or forty ball fifty இல்ல fifty ball sixty fifty ball seventy அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி மோர் லைக் ஒரு பத்ரிநாத் மாதிரி ஒரு பிளேயர். படிக்கல் அவர்
லிவிங்ஸ்டன் லிவிங்ஸ்டன் அடிப்பாரு.
Livingstone cross batted cross batted shot நிறைய ஆடுவாரு. Livingstone, Tim David, Romario Shepherd எல்லாருமே யா பயங்கரமான ஹிட்டர்ஸ். அடிச்சா சேப்பாக்கில் அடிச்சா பால் வந்து கீழ்ப்பாக்க கூட போகும் டிஸ்டன்ஸ்ல. ஆர்சிபியில இந்த ஸ்பின் எக்ஸ்பீரியன்ஸை ஹேண்டில் பண்ற அளவுக்கு பேட்டர்ஸ் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. ஐநூறு சொச்சம் விக்கெட்ல அஸ்வின், முந்நூறு சொச்சம் விக்கெட்ல வந்து ஜட்டு. இப்போ உலகம் ஃபுல்லா டி டுவெண்ட்டி சர்க்கியூட்ல பெரிய ஒரு நேமை கிரியேட் பண்ணிட்டு ரஃபல கிரியேட் பண்ண ஒரு நூர் அகமது. இது தவிர்த்து டொமஸ்டிக்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஸ்ரேயாஸ் கோபால். இவங்களை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி ஆர்சிபில ஒருத்தர் தான் ஞாபகம் வராரு, which is Rajat Patidar. அவரை விக்கெட்டை தூக்கிட்டோம்னா மேட்ச் வந்து சிஎஸ்கே பக்கம். ஸோ ரஜத் எப்படி எடுக்கிறாங்க தான் மேட்ரு.
சார், நீங்க சொல்ற எல்லாமே ஓகே. லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தோன்னா அஸ்வின் ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு. Jadeja விக்கெட் லெஸ்ஸா போயிருந்தாரு. நூறு மட்டும் தான் நாலு விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாரு. இதே நடந்தா அவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் சான்சஸ் இல்லையா அவங்க பக்கம் போன?
இதேதான் இதே தான் இதே தான் அங்கேயும் நடக்கும். இதுல ஜட்டு மீன் அஸ்வினுக்கு பதிலாக ஜட்டு விக்கெட் எடுப்பார் இந்த மேட்ச்ல.
ஓகே, நீங்க
சி அஸ்வின் அஸ்வினை வந்து சி ஆஷனா வந்து நீட்டா வந்து அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த ஃப்ளோ ரம் ரன் ஃப்ளோ கண்ட்ரோல் பண்றதுக்கோ இல்ல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி டக்குன்னு வந்து ஓகே இனிமேல் ஸ்பின் போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு போலர் தான் பாக்குறாங்க. ஏன்னா ஆஷனாவோட ஏகப்பட்ட வீடியோஸ், ஏகப்பட்ட அனாலிசிஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அவங்களை ஏதாவது டக்குன்னு நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லி பண்ணி பாக்குற அதுல வந்து ஆஷனா வந்து அவர் கண்ட்ரோல் கம் அட்டாக்கிங். ஜட்டு அந்த பேச்சே கிடையாது. டப்பு டப்பு டப்புன்னு ஓவர் போட்டு முடிக்கிறேன், விக்கெட் வந்தா ஓகே, இல்லைன்னா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நூறு ஒருத்தர் தான் பர்ஃபெக்டா அட்டாக் பண்ற, நல்ல பாலை ஃபிளைட் பண்ணி எங்க அடி முடிஞ்சு அடி பார்ப்போம், எங்க இறங்கி பண்ணி பார்ப்போம், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஸோ என்ன பண்ணுவாங்க, இங்க ஒருத்தர் கண்ட்ரோல் பண்றாப்புல, ஒருத்தர் ஓவரை முடிச்சு போறான்னு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ண தான் போவாங்க. அந்த அட்டாக் பண்ண போகும்போது மாட்டிக்குவாங்க.
ஓகே சார், ஸ்பின்னில் இவ்வளோ சென்னை வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அது எல்லாரும் ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படியே பேட்டிங்க்கு வந்தோம்னா திரிபாதி பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல, ஹூடா பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல, அ தூபேவும் பெருசா ஸ்கோர் பண்ணல. ரச்சினும் ருத்ராஜும் மட்டும்தான் பெரிய நாக் விளையாடி கொடுத்து அந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்க.
அல்ல, அந்த மேட்ச்லயே வந்து நீங்க வந்து அ ரச்சின் நாக்க விட நான் வந்து ருத்துவோட நாக் தான் சொல்லுவேன். ஏன்னா ருத்துவோட நாக் தான் இந்த மொமெண்டத்த அப்படியே அந்த பக்கம் வந்து மும்பை கிட்ட இருந்து மொத்தமா பறிச்சிருச்சுன்னு நான் சொல்லலாம். கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்ல ஆடி இருக்கிறாரு. அந்த பிட்ச்ல எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு நூறு, நூத்தி இருபது, நூத்தி நாற்பது போயிட்டு இருந்த இடத்துல டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்ல அடிச்சாரு.
கரெக்ட்.
அதுவும் போல்ட்டால வந்து டவுன் the track இறங்கி வந்து சும்மா கவர்ஸ்ல தட்டி விட்டதெல்லாம் வந்து அந்த விஷுவல் ட்ரீட் டு the ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த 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 ஒரு விஷுவல்ஸ் அதெல்லாம். ஸோ ருத்து வந்து captain leading from the front, அவரோட இன்னிங்ஸ் தனியா தெரிஞ்சுது. எஸ், திரிபாதி வந்து கொஞ்சம் நின்று ஆடி இருக்கலாம். அவர் வந்து இப்ப என்ன, ருத்து அவரை ரொம்ப ட்ரஸ்ட் பண்றாரு. மகாராஷ்டிரா பிரீமியர் லீக்ல இருந்து அப்படியே ட்ரஸ்ட் பண்ணனால திருப்பி இங்க ஒரு சான்ஸ் கொடுத்து உள்ள வர வச்சிருந்தாரு. அப்படி வந்து இருக்கும்போது அவரை வந்து இன்னும் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கணும். அவருக்கான அந்த ஒரு போலர்ஸ் கரெக்டான அந்த இது வந்தான்னு தெரியல. மைட் பி இங்க இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பிரஸ் பிளேஸ் போலர்ஸ் ஒரு துஷாரா மாதிரியோ இல்ல வந்து அவங்க வந்து ஆஹ், நம்ம ஆர்சிபியோட Yash Dayal மாதிரியோ ஒரு போலர்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கியரப் ஆவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். It's about like இந்த மேட்ச் அப்ஸ் மேட்டர் தானே அவங்க வந்து. இப்போ சேஸ் இருக்கும்போது சேஸ்ல வந்து ஒரு Yash Dayal போடுறாரு. யஷ் தயாலுக்கு வந்து கொஞ்சம் அப்படி back of the hand cutter போடுறது. உங்களுக்கு வந்து திரிபாதி நல்ல டைமிங் எடுத்து அடிக்கிற ஒரு பிளேயர், ஷஃபிள் அக்ராஸ் பண்ணி அடிக்கிற பிளேயர். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து டக்குன்னு அந்த ஒரு இது ஹெல்ப் ஆகல, சேஞ்ச் ஹெல்ப் ஆகல. புவி ஆட மாட்டான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. புவி மேட்சுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ புவி இல்லாம ஆனா ஆர்சிபி வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
இங்க இந்த பக்கம் பத்திரனா உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, பத்திரானா தேவையே கிடையாது உங்களுக்கு. நேத்தன் லீஸே சூப்பரா போட்டாரு அன்னைக்கு. பத்திரானா உங்களுக்கு தேவையே கிடையாது.
ஓகே. அப்போ ரெண்டு டீம்லயுமே
பத்திரானா வந்து பத்திரானா உங்களுக்கு வந்து அந்த மே அந்த மாடிஃபைட் ஆக்ஷனுக்கு அப்புறம் பழைய அளவு எஃபெக்டிவ்னஸ் கிடையாது.
ஓகே.
பழைய மாடி பழைய பத்திரானா இப்ப அடிக்கிறது இல்ல. முன்னாடி வந்து பால் ரிலீஸ் இப்படி வரும், உங்களுக்கு இந்த லென்த்ல இருந்து வரும். இப்போ கொஞ்சம் மேல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் அந்த எஃபெக்டிவ்னஸா இல்லவே இல்லையே. எஸ்ஐடி நொடியிலே அவங்க வந்து உரிச்சு எடுத்தாங்களே அவரை.
அதனால ரெண்டு டீம்லயும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுன்னு சொல்றீங்களா?
Same same playing same condition இருக்கும். மைட் பி ஆர் ஐ மீன் ஆர்சிபியில ஜேக்கப் பெத்தலை கொண்டு வரலாம். ஒரு ஸ்பின் ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்குதுங்கன்னா ஜேக்கப் பெத்தலை கொண்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து டிம் டேவிட் வந்து not so effective with spin. So Jacob Bethell கொண்டு வந்தா அங்க ஒரு சேஞ்ச் இருக்கும்,
அது இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் ஆனா
பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா நடக்கிற இடம் வந்து சென்னைங்கிறதுனால ஸோ இங்க ஒரு ஒரு அவுட் சைட் சான்ஸா இது நம்ம சொல்லலாம். இந்த டீம் இப்போ எப்பவுமே வின்னிங் காம்பினேஷன் மாத்த மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. வின்னிங் காம்பினேஷன் வந்து it stays intact அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மைட் பி மைட் பி ஒரு ஒரு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டர். ஏன்னா ஒரு டிம் டேவிட் ஒரு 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 பியூர் பிளே ஸ்ட்ரைக்கர், ப்ராப்பரா வந்து பாலை வந்து அடிக்கிற இஷ்டத்துக்கு அடிக்கிற ஒரு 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 பேட்டர். ஸோ அங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றதுக்கு இவர் வந்து இங்க ஒரு மாடிஃபை பண்ணி கொண்டு வந்தா ஒரு சான்ஸ் ஓகே, நமக்கு இன்னும் நம்ம ஸ்பின் மேட்ச் நம்ம இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப will Jacks எடுத்துட்டு வந்தாங்களே மும்பை, will ஜாக்ஸும் நார்மல் ஐடியல் தேவையே கிடையாது உங்களுக்கு மும்பை. ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு அவங்க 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 ரோல் அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணாலே கரெக்டா இருந்திருக்கும். பட் எது கொண்டு வந்தாங்க, தேவை ஒரு போலிங் ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா வந்து நல்லா இருக்கும், ஸ்பின் ஆப்ஷன் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் தான் சொல்லி வில் ஜாக்ஸை கொண்டு வந்தாங்க.
ஸோ அதே மாதிரி இவங்க கொண்டு வந்தா கரெக்டா இருக்கும்.
ஓகே. அ CSK Vs RCB யார் பக்கம் போகும்?
CSK RCB ஆப்வியஸ்லி வந்து சிஎஸ்கே தான். ஏன்னா வந்து இதே சிஎஸ்கேல வந்து வார்த்தை எடுத்து அந்த கொஞ்சம் ஆர்சிபி போயிட்டு இப்போ பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு ஜாஷ் Hazlewood இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து நல்லா ஆடி பிராக்டிஸ் ஆன பல பிளேயர் வந்து இங்க வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ருத்துல ஆரம்பிச்சு ஆஹ் பேர் என்ன Conway எல்லாமே வந்து அங்க கூடவே ஆடினவங்க தான்.
Conway Conway.
ஸோ வந்து ஜாஷ் Hazlewood இந்த பக்கம் இங்கேருந்து ஆடி முடிச்சுட்டு போனவர் தான் அங்க இருக்கிறாரு. ஸோ அங்க ஒரு பெருசா சேஞ்ச் கிடையாது. தென் சிவம் டூபே வந்து அங்கிருந்து இங்க வந்தவர். பட் அவர் அங்க ஆடின காலத்துல யாருமே இங்க பெருசா வந்து அஹ், அஹ், பெரிய ஆட்கள் அங்க இருந்து கிடையவே கிடையாது. ஆர்சிபி எல்லாம் பெரிய ஆட்கள் இல்லவே இல்லை. ஸோ அங்க இருந்த ஒரு ஆள் இங்க இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி இந்த கண்டிஷன் தெரிஞ்ச அவங்களும் அந்த கண்டிஷன் தெரிஞ்சவங்களும் தான் இருக்கிறாங்க. பட் அப்படி தெரிஞ்சிருந்தாலும் நம்ம சேப்பாக் கண்டிஷனை பார்க்க வச்சு சேப்பாக் கண்டிஷன் மொதல் மேட்ச் போ போற விஷயத்த வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது advantage C S K because purely because spin tackling பண்ற ஸ்பின் எபிலிட்டி வந்து அங்க ஆர்சிபி கிட்ட லேது இல்லை, கிடையாது.
ஓகே. ஓ ஓகே சார். பார்க்கலாம். சிஎஸ்கேக்கு தான் இந்த மேட்ச் போகறதுக்கான பாசிபிலிட்டீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆ அன்னைக்கு மேட்ச்ல என்ன நடக்கும்?
கண்டிப்பா.
என்ன நடக்க போகுது? அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்ன நடக்குது?
நம்ம வந்து சொல்றது எல்லாமே வந்து previous match ups, previous history, then வந்து player to player comparison and வந்து அஹ், எந்த ஸ்கில் செட்டுக்கு எந்த ஸ்கில் செட்டுக்கு மிஸ் ஆயிருக்கு அந்த மாதிரி வச்சு பாக்குறது தான். இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிளேயிங் லெவன்ல வந்து உங்களுக்கு Virat Kohli, Phil Salt, Jacob Bethell, then அவங்க ஸ்வஸ்திக் சிக்காரா உள்ள கொண்டு வராங்களான்னு தெரியல, பேட்டிங் வந்து கொண்டு வராங்களான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்து வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே spin threat for C S K is Rajat Patidar. Patidar விக்கெட்டை கழட்டிட்டா சிஎஸ்கே பட்டையை கிளப்பி ரெண்டாவது வின் அவ்வளோ.
பார்க்கலாம் சார். எவ்வளோ ஈஸியா Patidar விக்கெட்ட எடுக்குறாங்க. மேட்சையும் கையில எடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஹோப்ஃபுல்லி ஹோப்ஃபுல்லி.
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.